மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்களோட உறவு எங்கேன்னு கேட்க மாட்டோம். நாங்கள் இந்த போராட்டத்தை மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருப்போம். இப்ப அம்மா மாதிரி வரையில ஏன்னா இருக்கிற பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கும் இதே நிலைமை வந்துருமோன்னு பயத்திலான் வராம இருக்கணும். அந்த என் அம்மா உட்பட நாளைக்கு என் மகன் வருவார் வருவார் காவல் இருந்து என் அம்மா பிரஷர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டு பயந்து பயந்து இருக்கக்கூடாது. இப்ப துணிஞ்சுதான் வந்திருக்கிறேன். எங்கட காணாமல் ஆக்கப்பட்டவ கடத்தப்பட்டவ எங்க எங்கட கூலி தொழிலுக்கு போன இடத்துல தோட்டத்துல காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார். நாங்கள் பருத்துறையிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை கலந்து கொள்றதுக்காண்டி எம் உறவுகளுக்காண்டி இன்றைக்கு வந்திருக்கிறோம். இந்த அண்ணா 2017 7ஆம் ஆண்டு கூலி தொழிலுக்கு போன இடத்துல தோட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார். கடத்தப்பட்டது யாருன்னு தெரியும். அதே நிலையத்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறோம். பக்கத்தில் உள்ள முகாமில் முறைப்பாடு செய்திருக்கிறோம். ஆனால் நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் எங்களோட அம்மா அப்பா எங்களோட உறவு எல்லாரும் காவல் இருந்து இது வரைக்கும் எங்களோட ஊருக்குள்ள ஒரே மாதத்தில் எங்களோட அக்காண்ட அத்தான் உட்பட 8 பேர், எங்களோட ஒண்டை விட்ட அண்ணா, எங்களோட என்னோட கூட பிறந்த அண்ணா, எங்களோட அத்தான் எல்லாருமா சேர்ந்து எங்களோட கிராமத்தில் 8 பேர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். ஆனால் எங்களுக்கு இதுவரைக்கும் மனித உரிமை குழுவில எல்லாம் பதிவு செய்த நாங்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. காணாமல் ஆக்கப்பட்டவர் எங்க எங்கேன்னு கேட்டபோது எல்லா ஒரு அரசியல் ஊடகங்கள் எங்கே போனாலும் சொல்லிவினம் வெறிவினம் வெறிவினம் கண்டுபிடிச்சி தரலாம், அரசியல் மாற மாற அவ இருக்கினம் தெல்லாம் தெல்லாம் தான் சொன்னேன். இதுவரைக்கும் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவைக்கான எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. எத்தனையோ தாய்மார் என் அம்மா உட்பட நாளைக்கு என் மகன் வருவார் வருவார் காவல் இருந்து என் அம்மா பிரஷர் ஹார்ட் அட்டாக்ல இன்றைக்கு இறந்துட்டார். எங்களுடைய அப்பாவும் இறந்துட்டார். இன்றைக்கு இந்த அண்ணாக்காண்டி என் உறவுகளுக்காண்டி இந்த அனைத்து எங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட எல்லா உறவுகளுக்காண்டியும் இந்த இடத்துல சர்வதேச நாடை நாங்கள் இன்றைக்கு கேட்கிறோம். இந்த காணாமல் ஆக்கப்பட்டவ இந்த கடத்தப்பட்டவ எங்க எங்க இந்த புதவொளி மூலமா இன்றைக்கு நாங்கள் இருந்து போராட்டம் நடத்தி எங்களுக்கு பதில் கிடைக்கல. இன்றைக்கு ஒரு மண்ணுக்குள்ள இருந்து இன்றைக்கு ஒரு எலும்பா இன்றைக்கு ஒரு தசை இல்லாமல் இந்த எலும்பா இருந்து எங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கணும் வந்து இன்றைக்கு எலும்புவாளா இன்றைக்கு பேச நாங்கள் வாயால பேசி எங்களுக்கு கேட்காத இந்த ஊடகங்கள் இன்றைக்கு எலும்பு கூட இன்றைக்கு இந்த ஊடகங்களுக்கு முன்னால் எங்களோட நாட்டுக்கு இன்றைக்கு ஒரு முக்கிய ஒரு இதா இன்றைக்கு விளங்குது. இந்த சர்வதேச நாடு இதை பார்த்து எங்களை காணாமலாக்கப்பட்டவர் கடத்தப்பட்டவர் எங்களை தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி வேண்டுமென்று இந்த போராட்டத்தில் நாங்கள் எங்களோட சகோதரங்கள் எங்களோட உறவு இன்றைக்கு காவல் இருக்கிறோம். எத்தனை வருஷங்கள் எவ்வளோ காலங்கள் எருமலும் இப்படி நடக்கக்கூடாது. இதுவரைக்கும் நிறைய ஆக்கள் இருக்கிறோம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான. இப்போ அம்மா மாதிரி வரையில ஏன்னா இருக்கிற பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கும் இதே நிலைமை வந்துருமோன்னு பயத்திலான் வராம இருக்கணும். அந்த நிலைமையில நான் இன்றைக்கு எருமலும் நாங்கள் எருமலும் பயந்து பயந்து இருக்கக்கூடாது. இப்ப துணிஞ்சுதான் வந்திருக்கிறேன். எங்களோட காணாமல் ஆக்கப்பட்டவ கடத்தப்பட்டவ எங்க எங்களோட சர்வதேச நாடங்களுக்கு பதில் சொல்ல வேணும்.
உங்களோட கிராமத்துல 8 பேர் காணாம போனவன். அதே மாதிரி எத்தனையோ வயசான அம்மாக்கள் வீடு இல்லாமல், ஒருவேளை சாப்பாடு இல்லாமல், பிள்ளைகள் கூலி வேலைக்கு போக பிள்ளைகளை நீங்கள் கடத்தி கொண்டு போட்டீங்க. பின்பக்கத்தால போய் உடனே முகாமில கேட்க சொல்றீங்க, இங்க விரையிலையண்டு கூட நின்றவர் சாட்சிக்கு இருக்கணும். எல்லா இடத்துலையும் போலீஸ் நிலையத்தில முறைப்பாடு போட்ட நாங்க இதுவரைக்கும் எந்த ஒரு நியாயமும் கிடைக்கல. சர்வதேச நாடு இதை தட்டி கேட்டா தான் எங்களுக்கு நியாயம் உண்டு. எத்தனையோ அரசியல் எருமையில எங்களுக்கு அரசியல் அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்ல போறதில்லை. சர்வதேச நாடு தான் எங்களுக்கு பதில் சொல்ல வேணும். இந்த போராட்டத்துல இருக்கிறோம். இந்த போராட்டத்துல எங்களுக்கு சரியான முடிவு கிடைக்காட்ட இந்த போராட்டம் எருமிலும் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்களோட உறவு எங்கேன்னு கேட்க மாட்டோம். நாங்கள் இந்த போராட்டத்தை மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருப்போம். எங்களோட அவல நிலை எந்த நாட்டுக்கு எந்த சர்வதேசம் எங்களுக்கு பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அன்புக்குரியவர்களே, இந்த கொடி கட்டப்பட்டுள்ள எல்லைகளுக்கு அப்பால் உங்கள் வாகனங்களை தவிர்க்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அனைவரும் அமைதியாக அமருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி அணையா விளக்கு என்கின்ற கருப்பொருளில் தொடர்ந்து 3 நாட்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் கவனஈர்ப்பு பேரணியில் தற்பொழுது மலரஞ்சலி செலுத்தியவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட கொட்டகையில் வந்து அமர்ந்து இந்த போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதோடு கையொப்பம் இடுவதற்காக ஒரு பகுதி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சர்வதேச விசாரணையை விரைவுபடுத்துவதற்கு உங்களுடைய கையெழுத்துக்களை அறிவித்து சர்வதேச விசாரணையை கோருவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நிற்கின்றோம்.
உறவுகளுக்காக பாடுவோம். கேட்க யாருமற்று புதைகுழிக்குள் போனவருக்காக இசைப்பாடல் ஒன்றை நாங்கள் பாடுவோம். அந்த வெண்புறா பாடலை தந்தவர் வீட்டினில்.